எழுத்தாளர் திரு.ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை மரபிலக்கியம் இரு ஐயங்கள். செவ்விலக்கியங்களை ஏன் படிக்க வேண்டும் என பல சமயம் கேட்பதுண்டு. இலக்கிய அரங்குகளில் இளம் கவிஞர்கள் அடக்க முடியாத கோபத்துடன், நான் என் அனுபவங்களை, என் கண்ணோட்டங்களை எழுதுகிறேன். என் குரல் அந்தரங்க சுத்தியுடன் இருக்க வேண்டும் என்பதே எனக்கு முக்கியம். எதற்காக நேற்று என்ன எழுதினார்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பார்கள். இதன் மறுபக்கமாக வாசகர்கள், நான் அறிந்து கொள்ள விரும்புவது இன்றைய வாழ்க்கையை, அதன் இன்றைய சிக்கல்களை, நான் ஏன் நேற்று எழுதப்பட்டவற்றை படிக்க வேண்டும் என்பார்கள். இவை முதல் பார்வைக்கு உண்மை போல் தெரியும் கூற்றுகள். ஆனால் மிக ஆழமாக சில அடிப்படை கேள்விகளை அதை ஒட்டி எழுப்பிக் கொள்ளும் பொழுது அர்த்தமற்ற ஒன்றாக மாறிவிடக்கூடியவை. நம் உணர்வுகளை நாம் இக்கணமே பிறந்து வந்த ஒரு புத்தம் புதிய ஊடகம் மூலம் வெளிப்படுத்தவில்லை. இன்று நாம் எழுதுவது நேற்று முதலே இருந்து வந்த மொழியில். நான் பயன்படுத்தும் அனைத்தும் சொற்களும் நேற்றிலிருந்து வந்தவை. ஆகவே நேற்றுடன் அவற்றுக்கு உள்ள ஆதாரமான உறவை நாம் எவ்வகையிலும் மறைக்க முடியாது. இலக்கியம் என்பது கணந்தோறும் புதியதும் அறுபடாத காலம் கொண்டதுமான ஒரு பிரவாகம் என்பதில்தான் அதன் அனைத்து அழகுகளும் மகத்துவங்களும் அடங்கியுள்ளன. இயல்பாகவும் தன்னிச்சையாகவும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள கொள்வதாக சொல்லும் ஒரு இளம் கவிஞனையே எடுத்துக்கொள்வோம். அவன் குறைந்தபட்சம் மொழியையாவது அறிந்து அறிந்திருக்க வேண்டும், கற்றிருக்க வேண்டும். மொழி என்னும் பொழுது சொற்கள், அவற்றின் அர்த்தங்கள் இரண்டும் கொள்ளும் உறவை இங்கு உத்தேசிக்கிறோம். இந்த உறவு பல்வகை நுட்பங்கள் கொண்டது, தொடர்ந்து கண்ணுக்கு தெரியாமல் மாறிக்கொண்டிருப்பது. இந்த மாற்றங்களை நிகழ்த்துபவை அன்றாட புழக்கமும் ஆக்க இலக்கியங்களும்தான். அதாவது ஒரு இளம் கவிஞன் அவன் எந்த பண்டைய இலக்கியங்களையும் கற்காவிட்டால் கூட பண்டைய இலக்கியங்களால் கட்டமைக்கப்பட்ட மொழியையே அடைகிறான், அதையே பயன்படுத்துகிறான், அதற்குள்தான் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இலக்கியம் படைக்கும் பொழுது அவன் உண்மையில் செய்வது என்ன? ஏற்கனவே அர்த்தப்படுத்தப்பட்டு தன்னை வந்தடைந்த சொற்களை தன் அனுபவத்தின் இயல்புக்கும் வெளிப்படுத்துதல் தேவைக்கும் ஏற்ப அவன் வேறு இரு வகையில் அடுக்கி வைக்கிறான். அதன் மூலம் இன்னொரு தளத்தை உருவாக்குகிறான். அவ்வளவுதான். இந்த அர்த்த தளத்தில் ஒரு பகுதியாக இருக்கையில் அதன் சொற்கள் சில மெல்லிய அர்த்த மாற்றத்தை அடைகின்றன. இந்த மாற்றமே உண்மையில் அக்கவிஞனின் பங்களிப்பு.
அதை அவன் அடுத்த தலைமுறைக்காக விட்டு செல்கிறான். உதாரணமாக பார்ப்போம். அறம் என்னும் சொல் பைந்தமிழ் இலக்கியங்களில் குலநீதி என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. வழி வழியாக வந்ததும் தனி மனிதர்களால் மாற்ற முடியாததுமான ஒரு நியதி அது. சிலம்பு அறம் என்னும் சொல்லை பெரிதும் மாற்றிவிட்டது. அரசியல் பிழைத்தோர்க்கு கூற்றாக மாறும் அறம் என்பது எளிய குலநீதி அல்ல. அது மனிதர்களுக்கே அப்பாற்பட்ட பேரறம். பௌத்த சமண மதங்களால் முன்வைக்கப்பட்ட மகா தர்மம் என்ற கருத்துடன் இணைத்து நாம் இதை பார்க்க வேண்டும். பிரபஞ்ச நியதியின் ஒரு பகுதியும் நம்மால் வாழ்வின் எந்த துளியிலும் பார்க்கக்கூடியதுமான ஒழுங்கு அது. வள்ளுவரின் அறம் மேலும் மாறுபட்டது. அறம் பொருள் இன்பம் என்பதில் உள்ள அறம் என்பது மானுட வாழ்வின் ஒரு நிலை மட்டுமே. ஒழுக்கம், நீதி ஆகியவற்றின் ஊற்றுக்கண்ணாக ஒரு அகப்புரிதல் அது. கம்பனின் அறம் சற்று வேறுபடுகிறது. அறத்தின் மூர்த்தியான் என கம்பன் ராமனை நிர்ணயிக்கும் பொழுதும் அறத்தினால் வீழ்ந்துவிட்டாய் என்று சொல்லும் பொழுதும் அறம் என்ற சொல்லானது மாபெரும் லட்சிய கனவுகளின் அடையாளச் சொல்லாக உள்ளது. நவீன இலக்கியம் பேசும் அறம் இன்றைய வாழ்க்கைச் சூழலில் நாம் தேடும் பொதுமையையும் சகோதரத்துவம் சுதந்திரமும் தான். அடுத்த கட்டத்தில் இன் இன்று பேரறம் சிற்றறம் என்று பிரிவிகன் பிரிவினைகளுடன் பின் நவீனத்துவர்கள் செய்துள்ளனர். பேரறம் என்பது பெரிய அதிகார அமைப்பின் பகுதியாக இருக்க முடியும். அது வன்முறை மூலம் கட்டாயப்படுத்தப்படும் என்கிறார்கள். பிரேம், சிதைவுகளின் ஒருங்கமைவு. ஆக இந்த ஒற்றை சொல் மூலமே நாம் தமிழ்க் கலாச்சாரத்தின் அனைத்து கட்டங்களையும் வகுத்துவிட முடியும். இதைப்போல எல்லா சொற்களையும் பகுத்துவிட முடியும் என்பதே உண்மை. இத் இத்தகைய சில ஆயிரம் சொற்களை வைத்து கவிதை எழுதும் ஒரு கவிஞன் அச்சொற்களைப் பற்றி அறிந்திருக்க வேண்டியது அவசியம். அறியாவிட்டால் அவனால் கவிதை எழுத முடியும்தான். ஆனால் மேலான கவிதை வெறும் தற்செயல் மட்டுமல்ல. போத மனத்தால் அபோத மனத்தை ஊடுருவும் முயற்சியே அது. தற்செயலாக எழுதப்பட்ட சிறந்த படைப்புகள் அவ்வப்பொழுது சாத்தியம்தான். ஆனால் சிறந்த படைப்பாளிகள் ஆழ்ந்த படிப்பு கொண்டவர்களே. தமிழில் சங்க இலக்கியம் முதலான நமது மரபை அறியாத பலர் நல்ல கவிதைகளை எழுதியுள்ளனர். ஆனால் தமிழின் முக்கியமான கவிஞர்களான பாரதி, பிரமிள், தேவதேவன் ஆகியோர் பெரும் பண்டிதர் பண்டிதர்கள் அள அளவுக்கு மரபு இலக்கிய பயிற்சி கொண்டவர்கள். நாம் ஒரு விதியை சிறந்த முன்மாதிரிகளை முன்வைத்தே பேச முடியும். இத்தகைய மறுமுனையில் இல லட்சிய வாசகனுக்கு சொல்ல முடியும்.
ஒரு கவிதையை எளிமையாக படிக்க அதன் சொற்களின் அகராதி, அர்த்தமும் சற்று கற்பனையும் போதுமானது. ஆனால் சிறந்த வாசகன் அச்சொற்கள் வழியாக அதிகபட்ச தூரத்தை கடந்து செல்பவன் என்பதால் அவனுக்கு மரபின் மீதான நுட்பமான அகப்பிரக்ஞை தேவைப்படுகிறது. ஒரு கவிதை தன் புதிய சொல்லமைப்பின் மூலம் மொழியில் பொருளில் எந்த நுட்பமான மாற்றங்களை நிகழ்த்தியிருக்கிறது என்று அறிகையிலேயே கவிதை அனுபவம் முழுமை கொள்கிறது. சங்க காலத்திலிருந்து தொடங்க வேண்டியது ஏன்? மிக வியப்பூட்டும் அம்சம் மேற்குறிப்பிட்ட எல்லா காலகட்டங்களும் சங்க காலத்தின் வேர்கள் கொண்டவை என்பதே. காப்பியங்களில் சங்ககால அழகியல் மிக தெளிவாகவே காணப்படுகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவற்றின் தளர்வான ஆசிரியப்பா வடிவம் சங்கப் பாடல்களிலிருந்து பெறப்பட்டது. சிலப்பதிகாரம் அதன் இசைப்பாடல்களிலும், சீவக சிந்தாமணி அதன் விருத்தப்பா வடிவிலும், மணிமேகலை அதன் விரிவான நேரடி தத்துவ விவாத தன்மையிலும் துல்லியமான முறையில் சங்கப் பாடல்களில் இருந்து முன் நகர்ந்திருப்பது உண்மையே. ஆயினும் அவற்றின் இயற்கைச் சித்தரிப்பு சங்ககால திணை தரிசனத்துக்கு நுட்பமான முறையில் உட்பட்டிருந்தது. அவற்றின் அகத்துறை கண்ணோட்டமும் சங்க காலகட்டத்தின் மனநிலையையே பிரதிபலித்தது. நீதி நூல்களில் அற தரிசனங்களை புறநானூற்றின் பொருண்மொழிக் காஞ்சித் திணையில் உள்ள பாடல்களுடன் ஒப்பிட்டால் வளர்ச்சி என்பது மிக நுட்பமான சிறு மாற்றம் மட்டுமே என்பதை உணர முடிகிறது. சங்க காலத்துடன் திட்டவட்டமான விலகல் கொண்ட காலகட்டங்கள் புராண காலகட்டம், அதற்கடுத்த சிற்றிலக்கிய காலகட்டமும் தான். சங்ககால கவித்துவத்தின் அடக்கம், நுட்பம் காணாமல் போய் கவிதை ஒரு கலை விளையாட்டாக மாறியிருந்த காலம் அது. ஆனால் பக்தி காலகட்டத்தில் சங்ககால அழகியல் மீண்டும் உத்வேகத்துடன் திரும்பி வந்தது. நம்மாழ்வார், ஆண்டாள் பாடல்கள் அகத்துறை கவித்துவம் உச்சகட்டத்தை அடைந்ததன் ஆதாரங்கள். இது பாரதியில் நீட்சி பெற்றது. இன்றைய நவீன கவிதைகளில் மிக தீவிரமாக மேலோங்கி உள்ளது சங்ககால கவித்துவமே என நான் பலமுறை எழுதியுள்ளேன். இன்றைய புது கவிதையின் அழகிய இலக்கணங்களான செறிவான சொல்லாட்சி, குறிப்புணர்தலை நம்பி இயங்கும் தன்மை ஆகியவை மட்டுமல்ல, அவற்றைவிட முக்கியமாக இயற்கையை மனமாக உருவகித்துக் கொள்ளும் பொழுது கூட சங்ககால மரபிலேயே தன் ஆதார வேரை கண்டடைய முடியும். தேவதேவனுக்கு பிரமிள் எழுதிய புகழ்பெற்ற முன்னுரையில் மின்னற் பொழுதே தூரம் இதை அவர் துல்லியமாக அடையாளம் செய்கிறார். புதுக்கவிதை என்பதே கூட ஆசிரியப்பாவின் இலக்கண வரைவுக்குள் அடக்கச் சத்தியமான ஒன்றுதான் என்கிறார். அச்சு ஊடகத்தின் தேவை, நவீன வாழ்க்கைச் சூழலின் பாதிப்பு, வெளிநாட்டுக் கவிமரபுகளின் தாக்கம் ஆகியவற்றால் இங்கு புதுக்கவிதை உருவாகி அதன் சிறந்த கணங்களை அடைந்துள்ளது. முற்றிலும் மாறுபட்ட கவித்துவங்களை வெளிப்படுத்தும் பிரமிள், தேவதேவன், விக்ரமாதித்தன், கலாப்ரியா, எம். யுவன், மனுஷ்யபுத்திரன், பிரேம், யூமா வாசுகி ஆகிய கவிஞர்கள் இவ்வடிவில் வெற்றிகரமாக இயங்கி வருகிறார்கள் இன்று. இவர்களை இன்று நாம் மிகப் பொதுப்படையான அளவுகோல்களால் மேலோட்டமாக மதிப்பிட்டு வருகிறோம். துல்லியமான பொதுவான அளவுகோல்களை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற் ஏற்பட்டுள்ளது இன்று. அதற்கு முதலில் இவ்வடிவத்தின் கலாச்சார உள்ளுறைகள் அடையாளம் காணப்பட வேண்டும். அதற்கு சங்ககால அழகியல் பயிற்சி அவசியமானது. கட்டுரை நிறைவு.